அப்புறம் நடுராத்திரி எல்லாம் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலாம் சொல்லக்கூடாது அது அவங்க பிரச்சனைப்பா இப்போ நீங்க கேட்க வந்தது கேளுங்க கொஞ்ச நேரம் சிரிக்கலாம் நாளைக்கு என் கட்சியு சொல்லி அப்பா அதுக்கு நான் ஆரம்பிக்காம அழிச்சிட்டு என்ன ஏதோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் பத்து பேர் பாருங்க எனக்கு பின்னாடி வராங்க குளிர்ச்சி வந்துருச்சு அவ்வளவு ஆரம்பா இருக்க காரணம் என்ன தானே சொன்னேன் யார் அது யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது அது பட்ச படுகொலை தானே யதார்த்தமான மரணமா யதார்த்தமான மரணமாக கேட்குறேன் இன்னைக்கு இவ்வளோ ஜிஎஸ்டி இவ்வளோ கொடுமை இவ்வளவு எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதுக்கி மக்களை ஏழையா நாசம் பண்ணிட்டாலும் இவங்க எல்லாருக்குமே தெரியும் ஒரே ஒரு ஆறுதலாக என்ன இருக்கு அம்மா உணவகங்கள் அந்த மகாராணி போட்டு போனது இன்னைக்கு மக்களுக்கு அதுதான் ஆறுதலாக இருக்குது அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன் இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன் சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமை நான் பாடுபடுவேன் எவனா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் மேரா பாரத் மேரா பரிவார் ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார் நாற்பது வருஷமா அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்க தேவையில்லை நான் தலைவன்னு நான் இன்றைக்கி சொல்லிக்கிட்டதே இல்லை நான் எளிமையானவன் நான் வாழ தான் விரும்புகிறேன் சாதாரணமாக கடலை வாங்கி தின்னுக்கிட்டு ரோட்டோரம் நடந்து போவேன் எனக்கு எந்த விதம் பாதுகாப்போ இதுவோ எனக்கு தேவையில்லை நீங்கள் அதை விளம்பரங்கள்னு சொன்னால் விளம்பரங்கள் இன்னைக்கு ஒரு பிரதமராக இருக்கிறவர் எத்தனை லட்சம் கோடிக்கு பத்திரிகைகளுக்கு கையொட்டு தான் அது எந்த டிவியை திறந்தாலும் விளம்பரம் நீ ஒழுங்கு வெங்காயமாக நாட்டம் ஆண்டேனா உனக்கு எதுக்கடா விளம்பரம் எதுக்கு விளம்பரம் பாரத பிரதமரை கேக்குறேன் அந்த ஆளுங்கட்சியினு கேட்கிறேன் பூஜா தூக்குறதுக்கு பல்லாயிரக்கணக்கான டிவி வச்சிருக்கீங்க அப்ப முட்டு காசு எவங்க அப்ப முட்டு காசு எதுக்கு இந்த விளம்பரம் பண்றீங்க நீ ஒழுங்கு வெங்காயமா ஆட்சி ஆண்டாக்க அங்க இருந்து ஓட்டு போடுங்கன்னா போடப்படுறாங்க காகிதம் படுத்துக்கிட்டு கேரளாவில் எம்பிஆர் ஜெயிக்கலையா ஜெயிக்கலையா பசுமன் முத்துராமலிங்க ஜெயிக்கலையா எம்ஜிஆர் ஜெயிக்கலையா வாருங்க ஐயா இங்க உட்காருங்க செல்லப்பாண்டியன் அவர்களே செல்லப்பாண்டியன் எனது கொள்கை பரப்பின் மாவீரர் ஆமா சார் வெக்கமான சூடு சுரண இருந்தா சோத்தான் திங்கிறீன்னா நீஷின தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்கு சீட்டில நடத்து எதுக்கு மெஷின் யாருக்கு வேணும் மெஷின் ஆறரை லட்சம் ஆறரை லட்சம் ஒன்னு ரெண்டு இல்ல பார் ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேரா போச்சான் ஏண்டா அங்கப்பம் தண்ணோன்னு அடே ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேராக போகுதுன்னா நீ என்னடா அவுத்துக்கிட்ட என்ன மயிருக்கடை அந்த மிஷினை வாங்குற ஏன்னா அத்தனை பிரித்து செட் பண்ணி குத்துறத குத்தி கேட்குறத கேட்குற மாதிரி பண்ணிவிட்டு பண்ணுறதுக்கு தான் எங்கேருந்து வருதுன்னு தெரியுதா எல்லாம் பேசாதீங்க பேசாதீங்க நாங்கள் அந்த மிஷினை எங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியுதா எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுதா இருபது லட்சம் மிஷின் அச்சடிச்சு வச்சுருக்கான் வெளியில் இருக்குங்கிறான் இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்கறவங்க மாதிரி நிக்க வச்சு நாளைக்கு வராற கேளுங்களேன் கையா ஆட்டிக்கிட்டு வராருல்ல சொல்லுங்க ஐயா உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டதா இல்லை நாற்பது வருஷமா இருக்கீங்களே உன்னை வந்து தலைவன் யாரும் நினைக்கலையே அதான் கேட்குறீங்க நான் பெரியாரல்ல அண்ணா அல்ல அவங்க அன்னைக்கு அவ்வளோ உழைச்சி களைச்சி என்னோட உழைப்புலாம் ஒன்றும் இல்லை அறிஞர் அண்ணா அவ்வளோ எளிமையா வாழ்ந்தார் பெரியார் அவள் எளிமையாக வாழ்ந்தார் தேர்தல் வேணாம் அப்படின்னார் ஆனால் அவர் பேரை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஆட்சி அவர் வழியில் எளிமையாக இருக்கிறார்களா எல்லோருக்கும் பதவிகளையும் பொறுப்புகளையும் உரிமைகளையும் பிரித்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நான் பிரிச்சு பிரிச்சு பேசுவேன் இல்லை வெற்றி பெற முடியாத பட்சத்தில் என்ன பேச்சுக்கலாம் இடமில்லை இது வெற்றி வரும் போகும் என்னோட உரிமை நான் பல தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன் ஐயா கூட ஒரு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க அதனால ஒரு எப்போவுமே இப்படி இருந்துருமா என்ன நான் அநேகமாக நம்புவேன் எனக்கு அதான் அந்த உறுப்பினருக்கு போட்டியிடுறதுக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் போட்டிடுவோம் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன் அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது அதனால் எங்கள் பிரச்சாரங்களில் ரெண்டு மூன்று தொகுதிகளில் ஆரம்பித்து ஒரு வாரமாக போய்கிட்டுருக்கு கற்கை நன்றி கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா தவறு அப்படிலாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான் ஆனால் ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் இது கொடுக்குறாங்க அதை பாராட்டலான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியா நாற்பத்தஞ்சாயிரமா மாத மாதம் வட்டி கட்டுறாங்க அதுதான் ரொம்பவும் ஜீரணிக்க முடியாததாக இருக்குது என்ன பொறுத்த வரைக்கும் எங்கள் இந்திய ஜனநாயகப் பள்ளிகளின் கொள்கை வந்து இந்த அயல் நாட்டு அந்நிய முதலீடு எல்லாத்தையும் தூக்கிடணும் இரும்பு கொட்ட மாதிரி விஷய பிரச்சியில் மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு இங்கே உற்பத்தியை பெருக்கணும் இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் இவங்க சம்பாரித்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க அது உங்களுக்கெல்லாம் அல்ல அவங்களுக்கு பிச்சை என்ன சொன்னது குஷ்ப பிரார்ட்டியார் செய்ய தவறு அப்படிலாம் சொல்லக்கூடாது ஏதோ அவரு கொடுக்குறவன் கொடுக்குறான் வாங்குகிறோம் வாங்குகிறாங்க இந்த நீ கொடு பத்தாயிரம் கொடு பதினஞ்சு லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க ஐயா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு பேர் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு பேர் குஜராத்திகள் தான் கடன் வாங்கிட்டு காணா போயிடுறாங்க ஓடி போயிடுறாங்க பல லட்சம் கோடி பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்கிறார் ரகுராம் ராஜன் ச சரித்திரமிடுற மோடி அவர்களே நீங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் கூட்டி பெருக்கிட்டு இருக்கீங்கள அப்போவே இந்தியா பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து அதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு நீங்கள் அப்போ பிறக்கவே இல்லை இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை நீங்கள் தான் ஒம்பது வருஷத்தில் ஏதோ சாதனை பண்ணுற மாதிரி பிரத்திக்கிறீங்களே ஆதலினால் நான் என்று சபதமேற்கிறேன் பா ஜக இங்க கால் ஒன்றை விடமாட்டேன் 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 என்று என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன் சம சமூக நல்லிணக்கம் இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் என்ன சொல்ல பாண்டியன் பார்த்துக்கலாம் ஆ நல்ல கேள்வி நல்ல கேள்வி அற்புதமான கேள்வி இத்தனை நாள் வராதது இல்ல இந்த போதை பொருள் முக்கியமா சொல்ற கேட்டுக்குங்க எல்லாம் குஜராத்து துறைமுகத்தில இருந்து வருது யார் கையில இருக்கு துறைமுகம் தங்கமும் அந்த மாதிரி தான் தங்கம் ஏறி இருக்கு இல்லையா அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது யாரு ஏர்போர்ட்டே அவங்க கையில இருக்கு துறைமுகம் அவங்க கையில இருக்கு அங்க அவன் யார் வந்தாலும் சரி இந்தா புடி கொண்டு வித்துக்க பழச்சிக்க எனக்கு கமிஷனை விட்டு போ தமிழ்நாடா அவனை தான் ஒழிக்கணும் அங்க உள்ளவனெல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விடுறான் வேற எங்க இருந்து வரும் வேற எங்க இருந்து வருது சகோதரா எங்க இருந்து வரும் இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன் கஞ்சா கஞ்சா எல்லாமே இப்ப இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு சூரத்துல கைப்பற்றப்பட்டது அதுக்கப்புறம் என்ன ஆச்சு இப்படித்தான் ஆச்சு சட்டம் யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி தலையை வெட்டு போதைப் பொருள் விற்கிறவன தலையை வெட்டு ரெண்டு பேரை வெட்டி போடு நாலு பேரை வெட்டு அடுத்து பண்ணுவானா பாரு ஏதும் போத மதுவும் இருக்கக்கூடாது மதவும் இருக்கக்கூடாது தமிழ்நாட்டே ஒலிங்க என்ன அதை பார்த்துக்கலாம் ஒரு எண்ணம் இந்த புத்தகங்கள்லாம் படிச்சு படிக்க ஆள் இல்லாமல் இருக்காங்க படிப்பகங்கள அதிகமாக்கு குடிப்பகங்களை குறை முற்றிலுமா நீக்கு அதைத்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம் தமிழர்களை காப்பாற்றணும் மீனவர்களை காப்பாற்றணும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் நாடு இருக்கு அதனால எனக்கு பயந்தே என்ன சேர்க்காம இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை நாங்கள் எங்களுடைய பயணம் தொடரும் போராட்டம் தொடரும் ஆமாம் அதிமுக என்பது சாதாரண நீக்கம் இல்லை திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்குது எல்லாம் இருக்குது பின்னே அதை கடத்திட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை பார்த்துக்கலாம் இதன் மூல வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி கொண்டு இருக்கிறது பாஜக என்ற இயக்கம் அதை நான் வேரோடும் வேறொடி மண்ணோடும் வேறடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகிவிட்டோம் தப்பு பண்ணிருக்காங்களா இல்லையா ஆ வந்தா வரட்டும் ஈடி வரட்டும் வீடி வரட்டும் இந்த வீடின்னு ஒரு தெரியுமா அந்த காலத்துல இந்த பொம்மலை கிட்ட போனா தப்பா அதெல்லாம் தப்பா போட்டுறதீங்கப்பா அவள மேலேயும் தப்பு இருக்குது அந்த மாதிரி வீடி வந்து போய் அங்கங்கே அரிசி அரி அரின்னு அரிச்சிக்கிட்டு ரெண்டு வக்கம் அரிச்சிக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான் அவர் அது இல்லாமல் சிவபால் என்னது சைபால் அது ஒரு டப்பியை வாங்கி யூஸ் பண்ணுறவன் இருக்கான் அந்த கையிலேயே போட்டு பரவட்டாக இருக்கான் ரோடு போடுவான் அந்த மாதிரி பல இதுக்கு அந்த காலத்தில் வீடி வந்தது இந்த காலத்தில் ஈடி வருது அதேவர்கள் ஆயுதத்தில் ஒன்று ஏன் ஆஃபீஸுக்கு வந்தால் என் கக்கூசு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும் ஏன்னா என் ஆஃபீஸு இருபது வருஷமாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நான் என்ன நிலையில் இருக்கேன்னு தெரியும் சம்பாரிச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது ஈடி வரணும் வந்தால் எனக்கு நிறையப்பா ஏன்படுத்துகிற நாலு கோடி நாசமாக போச்சுப்பா நல்ல படம் நான் எடுத்து தயாரிச்ச அற்புதமான அருமையான படம் இந்த சரக்கு தான் அதை இவர்கள் வெளியிட விடாமல் தடுத்து விட்டார்கள் பார்த்துக்கலாம் எல்லாருக்கும் வழி இருக்குது அதனால் ஈடி சொன்னிங்க இல்லையா என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஆ ஆ வீடி வரணும் கூடாப்பா நீப்பா ஈடி வரணும்ப்பா நீ வேறு அவங்க மறந்து போயிருக்கான் தப்பு பண்ணாமே வீடி வர சொல்கிறேன் ஆ நில் நில்லுங்க ஈடி ஆகா ஆகா ஆமாம் ஈடி வந்து அனுப்புகிறாங்க அப்புறம் நீதிபதியில் கிளப்பி விடுறாங்க சும்மா இருக்கிறவனே அந்த கேஸ் கொண்டா அவன் எப்படி ஜெயிச்சான்னு பார் அது மறுபடியும் நீ கொண்டா இந்த எலெக்ஷனுக்கு இவிஎம் மெஷினுக்கு ஏதாவது பண்ண மாட்டேங்கிறீங்களே